நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, LG dual inverter இதில் பார்த்திங்கன்னா இன்டோர் பிசிபி வந்து ஃபேன் மோட்டரே ஓடலை. வேறு ஃபேன் மோட்ரு மாற்றி பார்த்தாங்க, சேம் கம்ப்ளைண்ட்டு, பிசிபி தான் கம்ப்ளைண்ட்டு. இதை தான் நம்ம என்னென்னு வந்து இப்போ செக் பண்ண போகிறோம். பாருங்கள், ஆன் பண்ணிட்டோம். ஃபேன் மோட்ரு வந்து சுத்தமாகவே ஓடலை. இது வந்து CH10 error. இது கொஞ்ச நேரத்தில் எரர் வந்துடும். ஃபேன் மோட்டரை ஓடல பாருங்கள். எவ்வளோ நேரத்தில் ஆன் பண்ண வாட்டி ஃபேன் மோட்ரு ஓடணும். இது நம்ம வந்து வோல்டேஜ் எல்லாமே டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துருவோம், கரெக்டாக வருதா இல்லையான்னு. பார்த்திங்கன்னா வோல்டேஜ் செக் பண்ணிடுவோம். இப்போ ஆன் பண்ணிவிட்டு, பவர் ஆன் பண்ணிவிட்டு வோல்டேஜ் செக் பண்ணுவோம். டிசியில் வச்சுக்குவோம். டிசியில் பார்த்தீங்கன்னாக்கா 300 வோல்ட் வருது பாருங்கள். டிசி ஃபேன் மோட்டருக்கு.
தெரியுது தெரியுது.
டிசியில் வந்து 300 வோல்ட் வருது. 15 வோல்ட்டு வர இடத்துல 6 வோல்ட்டு வருது. 5 வோல்ட்டு வர இடத்துல 14 வோல்ட்டு வருது. ஃபீட்பேக் வோல்டேஜ் வந்து பார்த்திங்கனாக்கா 5 வோல்ட்டு வருது. அப்படியே உல்டாவாக வோல்டேஜ் வருது. இங்கே பாருங்கள், 5 வோல்ட்டு 6 வோல்ட்டு வர இடத்துல 14 வருது. 15 வர இடத்துல 8 வோல்ட்டு அந்த மாதிரி வருது. இது வந்து என்னன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வோல்டேஜ் ஃபுல்லாகவே தப்பு தப்பாக காட்டுது. என்ன கம்ப்ளைண்ட் இருந்தால் இப்போ வந்து நம்ம அதை வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு வர ட்ராக்கு எல்லாமே செக் பண்ணணும் நம்ம. ஏன்னா எங்கேயாவது ட்ராக்கு வந்து எங்கேயாச்சும் ஹீட்டில் கட்டாயிருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபேன் மோட்ரு ஓடாது. ட்ராக்கு எல்லாமே செக் பண்ணணும். அந்த 15 வோல்ட்டு போகிற ட்ராக்கு, அந்த 300 மைனஸ் போகிற ட்ராக்கு, அந்த 5 வோல்ட்டு 6 வோல்ட்டு எல்லாமே வந்து அந்த அந்த ட்ராக்கு ஃபுல்லாகவே வந்து செக் பண்ணணும். அந்த எஸ்எம்டி டிரான்சிஸ்டரு பார்த்திங்கன்னா அதை செக் பண்ணணும். போட்டிருக்க ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே அந்த ஸ்டேஜ் ஃபுல்லாகவே செக் பண்ணணும். ஏன்னா இது வோல்டேஜ் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாமே மாறுபடுது. அதனால் ஃபுல்லாகவே இதை செக் பண்ணணும், என்னென்னு கண்டுபிடிக்கணும் நம்ம இப்போ.
அந்த இடத்துல தான் பெரும்பாலும் கம்ப்ளைண்ட் வரும். ஃபேன் மோட்டர் ஜாக்கு பக்கத்தில் இருக்க அந்த எஸ்எம்டி டிரான்சிஸ்டரு, ரெசிஸ்டன்ஸு, இது எல்லாமே இதில் ஏதாச்சும் வந்து கம்ப்ளைண்ட் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து வோல்டேஜ் வந்து ப்ராப்பராக வந்து உங்களுக்கு போகாது. அதுதான் நம்ம என்ன கம்ப்ளைண்ட் வந்து இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அந்த ட்ராக்கு, அந்த ரெசிஸ்டன்ஸு, அந்த எஸ்எம்டி டிரான்சிஸ்டர்ன்னு போட்டிருப்பாங்க, மாஸ்பெட்டு டிரான்சிஸ்டர், அதை வந்து செக் பண்ணணும். எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குவோம். எல்லாமே இந்த எஸ்எம்டி டிரான்சிஸ்டர் நல்லா இருக்குது. இந்த பக்கம் உள்ள டயோடு, ரெசிஸ்டன்ஸு எல்லாம் இங்கிட்டு உள்ளது நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த ஃபீட்பேக்கு வோல்டேஜ் அந்த 5 வோல்ட்டு வர்ற அந்த நேராக பார்த்திங்கன்னா அந்த ஆப்டோ கப்ளருக்கு தான் வருது. அந்த ஆப்டோ கப்ளரை வந்து நம்ம வந்து மாற்றி பார்க்கணும். ஏன்னா ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்து இதை மாற்றி பார்க்கணும். ஏன்னா என்ன காரணத்துக்காக வோல்டேஜ் வந்து மாறுபட்ட வோல்டேஜ் காட்டுதுன்னு தெரியலை. அதுதான் நம்ம இப்போ கண்டுபிடிக்கிறோம். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா இருக்க மாட்டேற மாதிரி தான் காட்டுது. ஒரு சிலது பார்த்திங்கன்னா பிசிபியில் வச்சு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரியே காட்டும். ஒரு சில வேல்யூ உள்ளது, ஒரு சில கலட்டி பார்த்து செக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அது போயிருக்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். எஸ்எம்டி ஸ்பேர் எல்லாமே ரொம்ப நுணுக்கமாக தான் நம்ம வந்து பார்க்கணும். அது முதல்ல அந்த ஆப்டோ கப்ளர் வந்து மாற்றி பார்ப்போம். அந்த 5 வோல்ட்டு போகிற இடத்துல அதில் 14 வோல்ட்டு போகுது. நேராக அந்த ஆப்டோ கப்ளருக்கு தான் வருது அந்த ட்ராக்கு. அங்கே மறுபடியும் ஒரு டைம் வோல்டேஜை வந்து செக் பண்ணிவிட்டு அப்புறம் மாற்றுவோம். பார்த்திங்கன்னா அந்த 14 வோல்ட்டு அது பார்த்திங்கன்னா ஆப்டோ கப்ளர் வழியாக தான் வர்ற மாதிரி இருக்குது.
14 வோல்ட் வரணும்.
ஆனால் வந்து 15 வோல்ட்டு வர்ற இடத்துல வரல.
கண்டிப்பாக 14 வோல்ட் வரணும்.
அது பார்த்திங்கன்னா 8 வோல்ட்டு காட்டுது. அந்த 5 வோல்ட்டு 6 வோல்ட்டு வர்ற இடத்துல பார்த்திங்கனாக்கா
எங்கே பாஸ் பண்ணுங்க, கரெக்டாக வந்துருங்க.
14 வோல்ட்டு காட்டுது. இப்போ வந்து நம்ம வந்து
15 வோல்ட்டு.
பாருங்கள், 14 வோல்ட்டு
பார்ப்போம். ஓகேயா?
இப்போ வந்து நம்ம இந்த ஆப்டோ கப்ளர் வந்து மாற்றி பார்ப்போம். ஏன்னா ஆப்டோ கப்ளர் வந்து ஷார்ட்டாக இருந்தாலும் நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து கூடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த ஆப்டோ கப்ளர் வந்து நம்ம மாற்றி பார்ப்போம். 817 ஆப்டோ கப்ளரு. இப்போ புது ஆப்டோ கப்ளர் வந்து மாற்றி பார்த்துருவோம். ஏன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து என்னென்ன வேலை பார்க்குறோங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பிசிபி போர்டு எடுத்த ஒட்டியே நம்ம வந்து வேலை வந்து இந்த கம்ப்ளைண்ட்டு இதை தான் பார்த்தோன்னு நம்ம வந்து எடிட் பண்ணி போட்டுருவோம். ஆனால் ஒரு சிலது வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸாக போட்டால் தான் வந்து என்ன வேலை பார்க்குறேன் எப்படி கண்டுபிடிக்கிறேங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் ஏன்னா ஒரு சில ஸ்பேர்லாம் வந்து மாற்றி பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். ஒரு சில ஸ்பேர்லாம் வந்து நாங்கள் வந்து மீட்டரில் வச்சு செக் பண்ணாலும் சரியாக காட்டாது. ஒரு சில இதுக்கு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். 100க்கு ஒரு 30% வந்து உங்களுக்கு மாற்றி தான் பார்க்கணும். அதனால தான் நாங்கள் வந்து இப்படி தான் நம்ம ஒர்க் பார்க்குறது. ஒரு சில ஃபால்ட்டு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவோம். ஒரு சில ஃபால்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றா மாற்றி பார்த்து மெதுவாக தான் கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இப்போ ஆப்டோ கப்ளர் மாற்றிட்டோம்.
ம்
இப்போ வந்து ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் வோல்டேஜை செக் பண்ணுவோம்.
ஃபஸ்ட்டு
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சேம் அதே கம்ப்ளைண்ட்டாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எஸ்எம்டி ரெசிஸ்டன்ஸு பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பனு, அது வந்து 15 வோல்ட்டு போகிறது. எதனால உங்களுக்கு வந்து வோல்டேஜ் வந்து வேறு வேறு வோல்டேஜ் காட்டுதுன்னா ஃபேன் மோட்ரு ஜாக்கு பெரும்பாலும் அந்த ஃபேன் மோட்ரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா ஃபேன் மோட்டருக்கு போகிற சப்ளை கழட்டி விட்டு வோல்டேஜை செக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம காட்ட முடியும். ஏன்னா ஒரு வோல்டேஜ் ஃபேன் மோட்டருக்கு உள்ளே போயிட்டு சீரியஸில் அங்கே வரும், அங்கேயும் காம்பனன்ட்ஸ் எல்லாம் இருக்கும், ஒரு போர்டு ஒன்று இருக்கும். ஏன்னா டிசி ஃபேன் மோட்டரில் ஃபுல்லாக அது வழியே சீரியஸில் ஏதாவது வரும்போது உங்களுக்கு இண்டக்ஷன் வோல்டேஜ் ஏதாவது காட்டும் உங்களுக்கு. அதனால் வந்து ஃபேன் மோட்டரை ஜாக்கை வந்து கழட்டி விட்ருங்க. கழட்டி விட்டு செக் பண்ணோம், 15 வோல்ட்டு சுத்தமாகவே வரல. அது அந்த ட்ராக்கை செக் பண்ணி வரும்போது ஒரு எஸ்எம்டி ரெசிஸ்டன்ஸ் ஒன்று ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த ரெசிஸ்டன்ஸ் தான் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து மாற்றுறோம்.
எஸ்எம்டி ரெசன்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். அது ரொம்ப கொஞ்சம் கவனமாக தான் பற்ற வைக்கணும் நம்ம. ஓகே, பற்ற வச்சாச்சு. நம்ம வந்து ஃபேன் மோட்ரு ஜாக்கு வந்து மாட்டிட்டு நம்ம வந்து அந்த 15 வோல்ட்டு ஆப்ஷன்னால இந்த மற்ற வோல்டேஜ் இந்த 5 வோல்ட்டு உள்ளே போயிட்டு வரனால நமக்கு வந்து அந்த 300 உள்ளே போயிடுது. அந்த 5 வோல்ட்டு உள்ளே போயிட்டு நம்ம அந்த உள்ளே காம்பவுண்ட் இருக்கனால அந்த இண்டக்ஷன் வோல்ட்டு மாதிரி நமக்கு காட்டுச்சு. அதனால் ஜாக்கை வந்து நம்ம கழட்டிட்டு செக் பண்ணும்போது 15 வோல்ட்டு சுத்தமாகவே வந்து வரலை. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபேன் மோட்ரு ஆன் ஆகவே இல்லை. வோல்டேஜை வந்து மறுபடியும் வந்து நம்ம செக் பண்ணணும். பாருங்கள், மறுபடியும் வோல்டேஜ் செக் பண்ணுவோம். சேம் அதே மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போட்ட ரெசிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 15 வோல்ட்டு அவுட் ஆகாமல் இருக்குது. இப்போ புது ரெசிஸ்டன்ஸு போட்டோம்ல, அதுவே வந்து நம்ம அந்த ஹீட்டில் பற்ற வைக்கும்போது லெக் எதுவும் கட் ஆயிடுச்சா என்னன்னு தெரில. அதனால் அந்த ரெசன்ஸே எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இப்போ நார்மல் ரெசன்ஸு தான் போடுறோம் நம்ம, ஃபியூசபிள் ரெசன்ஸு. பார்த்தீங்கன்னாக்கா புதுசே இப்போ பாருங்கள் எப்படி நம்ம வேலை செய்யலை. அதனால் வந்து நம்ம நார்மல் ரெசன்ஸ் வந்து போட்டுருவோம். அது பற்ற வைக்கும்போது ஹீட்டு கொஞ்சம் டெம்பரேச்சர் கூடானாலும் நம்ம அந்த ரெசன்ஸில் பின்னாடி வந்து அந்த சால்ட்ரிங் பாயிண்ட் வந்து விட்டுருச்சுன்னா உங்களுக்கு பிடிக்காது. அதனால் அது வந்து ஹீட்டு வந்து கரெக்டாக டெம்பரேச்சர் வச்சு தான் பற்ற வைக்கணும் நம்ம. இப்போ வந்து பார்த்துக்குறோம்.
ஃபோன் வருது. ஃபோன் வருது.
இப்போ பார்த்துருவோம், கரெக்டாக மைனஸ் வச்சுட்டு ஓகே கரெக்டாகிடுச்சு.
வீடியோ ஆரம்பம் இருக்குங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வோல்டேஜை செக் பண்ணுவோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், 15 வோல்ட்டு வர வேண்டிய இடத்துல வந்துச்சு 6 வோல்ட்டு. இங்கே பாருங்கள், ஃபீட்பேக் வந்து 3.3.
ம்.
பாருங்கள், எல்லா வோல்ட்டுமே இப்போ கரெக்டாக வருது. ஃபேன் மோட்ரு வந்து ஆன் ஆயிடுச்சு. இப்படி தான் ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.